இஷ்ட தேவதா, குலதேவதா.
சார், என்ன சார் பூமி பூஜை போடுற மாதிரி சொல்றீங்க?
அதில் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. அது வியூவர்ஸுக்கு சொல்கிறேன். என்னோட என்னோட பண்டிட் ஒருத்தர் இருந்தார். ரீசெண்டாக வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது சொன்னார், உங்கள் குலதெய்வம் இருக்குது பார்த்தீங்களா, குலதெய்வம் you can't change by virtue of your birth.
ம்.
உங்கள் ஃபேமிலியில் எதில் பிறக்கீங்களோ நீங்கள் குலதெய்வம் அது உங்களுக்கு ஆகும்.
ம்.
லேடிஸ்னாக்கா கல்யாணம் பண்ணிட்டு போனால் வீட்டுக்காரரோடது குலதெய்வம், you can't change it. அது இல்லாமல் இஷ்ட தெய்வம் ஒவ்வொரு பீரியட் டைம் உங்களுக்கு ஒரு சாமி பிடிக்கும். உங்களுக்கு குலதெய்வம் வந்துட்டு வேறு ஏதாவது சிவன் கோயிலில் சிவனாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும், இஷ்ட தெய்வம்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் நீங்கள் இதுக்கு போவீங்க, திரும்ப திருப்பதிக்கு.
ம்.
இல்லை உங்களுக்கு ஐயப்பன் சாமி இருக்கும், மலைக்கு போவீங்க, அது உங்களுக்கு இஷ்ட தெய்வம்.
ம்.
ஸோ இந்த குலதெய்வம் இஷ்ட தெய்வம் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்மளாம் தெய்வத்துக்கு பிடிக்கிற ஒரு தெய்வம் இருக்குது.
ம்.
சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஒன்று குலதெய்வம், இன்னொன்று வந்துட்டு உங்களோட இஷ்ட தெய்வம், நீங்களாக விரும்பி போகிற தெய்வம் ஒன்று.
ம். ம்.
இது இல்லாமல் ஒரு சில தெய்வத்துக்கு உங்களை பிடிக்குமா? இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இது கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் ஓகே.
ஏன்னா, நான் போமாட்டேன் கோவிலுக்கெல்லாம்.
ஆ ஆ
அப்போ ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க. ஆனா எனக்கு அந்த மாரி ஒரு ட்ரிப்பா சொந்தக்காரங்களோடயோ ஏதோ ஒண்ணு போ வேண்டியிருக்கும்.
நடந்திருக்கு. ம் அமைஞ்சிரும் அமைஞ்சிரும்.
I didn't I don't mind.
ஆமாம். ஆ ம்
But நானே போமாட்டேன். அப்ப சொன்னாங்க, "மேடம் நீங்க அச்சுதன் மேடம்.
ம்
உங்களுக்கு அச்சுதன் மேடம். ஏன் அப்படி சொல்றீங்க?"
ம்.
அப்படின்னா, "பெருமாளே உங்கள தேடி வரார் மேடம்" அப்படிம்பாங்க.